ஆன்மீக பக்தர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருகின்றது. இந்த பொன்னான நாட்களில் நாம் விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபடுவதற்காக என்னென்ன பொருட்கள் வாங்க வேண்டும், அடுத்து விநாயகர் சதுர்த்தி அன்று என்னவெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத டீட்டெயிலாக சொல்லியிருக்கேங்க. தொடர்ந்து கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்க சேனல்ல நீங்க தெரிந்திராத ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், இறைவனுக்குரிய வேண்டுதல்கள், ஆன்மீக கதைகள், கடவுளின் புராணங்கள் நிறைய சொல்லிட்டு வரங்க. அதை தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதோடு மட்டும் இல்லாமல் எங்க பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்க. நல்ல தகவல் உள்ள வீடியோஸ் நிறைய இருக்கு. நீங்களும் பாருங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நாம் எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து செய்வதற்கு முன் விநாயகரை வழிபட்டால்தான் அந்த காரியம் வெற்றி அடையுங்கிறது நம்பிக்கை.
நம் முழு முதற் கடவுளான விநாயகரின் பிறந்த நாளைத்தான் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுகின்றோம். ஒவ்வொரு மாதத்திலும் சங்கடகர சதுர்த்தி வந்தாலுமே இந்த ஆவணி மாதத்தில் வருகின்ற விநாயகர் சதுர்த்தி தான் ரொம்ப விசேஷமானதாகும்.
ஏனென்றால்
ஏனென்றால் அன்றுதான் விநாயகர் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த விநாயகர் சதுர்த்தி என்று நாம் விநாயகரை வழிபட்டால் செல்வம் சேரும், காரிய தடைகள் நீங்கும். அதோடு மட்டும் இல்லாமல் அறிவு ஞானம் சேரும், எண்ணிலடங்கா அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். அதனால் தான் அதாவது இந்தியா முழுவதுமே இந்த விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகரை ரொம்ப கோலாகலமாக கொண்டாடி வருகிறார்கள் மக்கள். அவ்வளவு சிறப்புமிக்க இந்த விநாயகர் சதுர்த்தி இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை வருகின்றது. இந்த விநாயகர் சதுர்த்தி என்று நாம் வீட்டில் விநாயகரை வைத்து வழிபடுவோம். அப்பொழுது நாம் என்னென்ன பொருட்களை வாங்க வேண்டுங்கிறத நான் சொல்றேன், வாங்கி வச்சுக்கோங்க. ஏனென்றால் சதுர்த்தி திதி எப்பொழுது ஆரம்பிக்கிறது என்றால் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று நாற்பத்தி நான்கு மணிக்கு ஆரம்பிக்கின்றது. அதே மாதிரி மறுநாள் புதன்கிழமை மதியம் மூன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு முடிவடைகிறது. அதனால் இந்த நேரத்திற்குள் நீங்கள் விநாயகரை வீட்டிற்குள் வர வைத்து வழிபாட்டை துவங்க வேண்டும். அதனால முன்னாடி நாள், அதாவது இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை என்று எல்லா பொருட்களையும் வாங்கி வைத்து விடுங்கள். அதே மாதிரி நீங்கள் எத்தனை நாள் வச்சு வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அதற்குரிய பொருட்களை நீங்கள் வீட்டில் வாங்கி வைத்து விட வேண்டும். அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒன்றரை நாள்லேயே எடுத்துருவாங்க. சில பேர் மூணு நாள், ஐந்து நாள், ஏழு நாள், பதினோரு நாள்னு வைப்பாங்க. இதை நான் முக்கியமாக சொல்லிடுறேங்க. அதாவது நீங்கள் விநாயகரை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் நாட்கணக்கில் என் எப்படி எடுத்துக்கிறீங்கன்னா ஒற்றைப்படை வரிசையில் தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால நீங்கள் எவ்வளவு நாள் வைக்கிறீங்களோ அவ்வளவு நாளுக்குரிய பொருட்களை நீங்கள் ரெடியாக வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ பூஜை பொருட்கள் என்னென்னு நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. முதலில் பார்த்தீங்கன்னா களிமண்ணால் ஆன விநாயகர் சிலை. அதாவது வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறவங்க மேக்ஸிமம் வந்து ரொம்ப பெருசாக வாங்கக்கூடாதுங்க, ரொம்ப சின்னதாகவும் வாங்கக்கூடாது. ஒரு மீடியம் சைஸில் வாங்கி வச்சுக்கோங்க.
அதாவது ஒரு அடிக்கு மேலே வாங்கக்கூடாது. நீங்கள் கோவிலில் இல்லைன்னா வெளியில் வச்சு வழிபாடு செய்கிறீங்கன்னா நீங்கள் எவ்வளோ உயரம்னாலும் வாங்கிக்கலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே கொஞ்சம் மீடியம் சைஸ் தான் வாங்க வேண்டும். அதே மாதிரி களிமண்ணாலான விநாயகரை தான் வாங்க வேண்டும். வேறு பொருட்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா இப்போ கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி தயாரிக்கிறாங்க, அந்த பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடாது. களிமண்ணால் ஆன விநாயகரை தான் நீங்கள் வாங்கி வழிபட வேண்டும். அதுவும் கலர் கலராக வாங்காதீங்க. அதாவது அந்த காலத்தில் பாரம்பரிய முறைப்படி களிமண் என்ன கலரில் இருக்கும்? ப்ரௌன் கலரில் இருக்கும். அதனால் ப்ரௌன் கலரில் நீங்கள் பார்த்து வாங்கிக்கிங்க. அதே மாதிரி விநாயகர் சிலை எப்படி இருக்க வேணுங்கிறது நான் டீட்டெயிலாக முன்னாடி இருக்கிற வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் விநாயகர் சிலையை அப்படி பார்த்து வாங்கிக்கிங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பூக்கள். பூக்களில் பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற பூக்கள் கண்டிப்பாக வைக்க வேண்டும். அதனால் முக்கியமாக செவ்வரளி வாங்கி வச்சுக்கோங்க. செவ்வரளி கிடைக்கலைன்னா அதற்கு பதிலாக சிவப்பு ரோஜாக்கள், செம்பருத்தி. அடுத்து பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ, எருக்கம் பூ மாலை. எருக்கம் பூ மாலை தெரியாதவங்க நான் பிக்சரில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதுதான் வந்து எருக்கம் பூ மாலை. கடையில் விற்கும். அப்படி இல்லைன்னா எருக்கம் பூ செடி இருக்கும், அது கொஞ்சம் பார்த்து எடுத்து நீங்கள் நூலில் கோர்த்து வச்சுக்கோங்க. அடுத்து மல்லிகை, முல்லை இந்த பூக்களையும் நீங்கள் வாங்கலாம். அடுத்து அர்ச்சனை செய்வதற்காக உதிரி பூக்கள் கொஞ்சம் வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பழங்கள். பழங்களில் பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடித்த பழங்கள் என்னவென்றால் வாழைப்பழம், அடுத்தது மாதுளை, விளாம்பழம், நாவல் பழம். இந்த நான்கு பழங்களும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதுவும் முக்கியமாக வாழைப்பழமும் விளாம்பழமும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். விளாம்பழம் தெரியலனா நான் பிக்சரில் காட்டியிருக்க பாருங்கள், இதுதான் வந்து விளாம்பழம். இதை வாங்கி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீட்லேயும் இருக்கும், இல்லைன்னா Sivan கோயில்களில் இருக்கும். அந்த விளாம்பழம் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து அபிஷேகத்திற்குரிய பொருட்கள் நான் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. அதாவது பால், தயிர், நெய், தேன், இளநீர், சந்தனம், மஞ்சள் பொடி, திருநீறு, கரும்புச்சாறு, திருமஞ்சனப்பொடி, பஞ்சாமிர்தம் மற்றும் பன்னீர் இவையெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. பஞ்சாமிர்தம் வந்து கடையில் கிடைக்கலனா நீங்களே செய்யலாம். எப்படின்னு சொல்கிறேன் கேட்டுக்குங்க. அதாவது அதுக்கு தேவையான பொருட்கள் பால், தயிர், தேன், நாட்டு சர்க்கரை, நெய், ஏலக்காய் மற்றும் உங்களுக்கு விருப்பமான பழங்கள் வந்து மூன்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா வாழைப்பழம் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வாழைப்பழத்தில் செய்கிறீங்கன்னா வாழைப்பழம் வந்து அழுகி போனதாக இருக்கக்கூடாது. நல்லா ஃப்ரெஷ்ஷான வாழைப்பழமாக வாங்கி எடுத்துக்கோங்க. பஞ்சாமிர்தம் செய்வதற்கு முன் உங்கள் கைகளை நன்றாக சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் பிறகு சுத்தமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதுக்குள்ளே என்னென்னா வாழைப்பழத்தை தோலை பிரிச்சுட்டு வெறும் வாழைப்பழம் மட்டும் போடுங்க. அது பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வாழைப்பழத்துக்குள்ளே கொஞ்சம் பால், கொஞ்சம் தயிர், தேன், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், கொஞ்சம் நெய் ஊற்றி நன்றாக பிசைந்து தனியாக வைத்து மூடி வைத்து விடுங்கள். இதுதான் அபிஷேகத்திற்கான பஞ்சாமிர்தம் செய்யும் முறை. இவைகள் தான் அபிஷேக பொருட்கள். இது எல்லாத்தையுமே வாங்கி அபிஷேகம் செய்யணுங்கிறது கிடையாதுங்க. உங்களுடைய பொருளாதாரத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து எந்த பொருட்கள் வாங்கியும் நீங்கள் அபிஷேகம் செய்யலாம்.
அடுத்து விநாயகருக்கு உடுத்த பட்டு வஸ்திரம் கண்டிப்பாக வேண்டும். அதை வந்து சிவப்பு நிறத்திலான பட்டு வஸ்திரம் நீங்கள் வாங்கி வைத்து விடுங்கள். அடுத்து அருகம்புல் மாலை கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்புறம் விநாயகருக்கு குடை ஒன்று வாங்கி வைத்து விடுங்கள். அடுத்து வாழை மரம் தோரணம் கட்டுவதற்காக மாவிலை மற்றும் வாழை இலை. அடுத்து அலங்கார பொருட்கள், அதாவது உங்ககிட்ட இருக்கிற நகைகளும் நீங்கள் வைத்து அலங்காரம் செய்யலாம், இல்லைனா நீங்கள் தனியாக கூட வாங்கிக்கலாம். அதன் பிறகு முக்கியமாக வெற்றிலை பாக்கு, தேங்காய், பழம், கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி, மஞ்சள் குங்குமம், சந்தனம், திருநீறு, செந்தூரம். நீங்கள் கலசம் வச்சு கும்பிட்றீங்கன்னா அந்த கலசத்திற்குரிய சொம்பு, தேங்காய், மாவிலை, வாழை இலை, காட்டன் நூல், எலுமிச்சம்பழம், அகல் விளக்குகள், நல்லெண்ணெய் அல்லது நெய், திரி. அடுத்து விநாயகரை நீங்கள் ஒரு மணப்பலகையில் தான் உட்கார வைக்கிறீங்க. உங்கள் வீட்டில் பழைய மணப்பலகை இருந்தாலும் பரவாயில்லை, இல்லை என்றால் புதிதாக மணப்பலகை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இல்லாதவங்க தாம்பூலத்தட்டு வந்து வாங்கணுங்க. அது வந்து பித்தாளை தாம்பூலத்தட்டு தான் வாங்க வேண்டும். அதே மாதிரி இந்த மணப்பலகையிலையும் தாம்பூலத்தட்டு வைக்கிறீங்கனாலும் பச்சரிசி மேலே தான் வைக்கணும். அந்த பச்சரிசி வாங்கி வச்சுக்கோங்க. இவைகள் எல்லாம் தான் பூஜைக்குரிய பொருட்கள். ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். அடுத்து விநாயகர் சதுர்த்தி என்று கண்டிப்பாக விநாயகருக்கு ஏதோ ஒரு நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். அப்படி என்னென்ன நெய்வேத்தியங்கள் படைக்கலாம் நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது முதலாவதாக சுண்டல் இருக்க வேண்டும், பொரிக்கடலை இருக்க வேண்டும், அடுத்தது மோதிச்சூர் லட்டு இருக்க வேண்டும். அது வந்து ரொம்ப அவர் விரும்பி சாப்பிடுவார். அதனால் மோதிச்சூர் லட்டு வந்து நீங்களே செய்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா நல்லா சுத்தமான கடைகளை வாங்கி வைத்து வழிபாடு செய்யுங்கள். அடுத்து விநாயகர் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற என்னதுன்னா மோதகம், அதாவது கொழுக்கட்டை அவருக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால் அன்றைய தினம் கொழுக்கட்டை செய்யுங்க. இனிப்பு கொழுக்கட்டையாக இருந்தாலும் பரவாயில்ல, கார கொழுக்கட்டையாக இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக கொழுக்கட்டை அதுன்னு அவ்வளோ பிரம்மாண்டமாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க. தேங்காய், கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, பச்சரிசி இருந்தாலே போதும், கொழுக்கட்டை தயாராகிவிடும். அதனால் கொஞ்சமாவது அன்றைக்கு செய்து அவருக்கு வழிபாடு செய்யுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கல். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்திங்கன்னா சாதங்கள் செய்தும் வடை பாயாசம் செய்தும் வழிபாடு செய்வார்கள். நீங்கள் எப்படி செஞ்சாலும் பரவாயில்லைங்க, ஆனால் கண்டிப்பாக சுண்டல் மற்றும் கொழுக்கட்டை படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து சில பேருக்கு நெய்வேத்தியம் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருப்பார்கள். அவர்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இரண்டு வாழைப்பழம் வைத்து நீங்கள் விநாயகரை மனதார வழிபாடு செய்யுங்கள். அவர் கண்டிப்பாக உங்களுக்கு அருள் புரிவார். இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா முடியாதவர்களுக்கு மட்டும்தான். வீட்டிலேயே இருந்துட்டு சோம்பேறித்தனமாக செய்யாமல் ரெண்டு வாழைப்பழம் வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. அடுத்து நெய்வேத்தியத்துக்கான பொருட்கள் நான் சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கிங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் சர்க்கரை பொங்கலுக்கு பச்சரிசி, வெல்லம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை வாங்கி வச்சுக்கோங்க, ஏலக்காய், முந்திரி, திராட்சை, பால் மற்றும் நெய். அடுத்து கொழுக்கட்டை செய்வதற்கு தேவையான பொருட்கள் அரிசி மாவு, வெல்லம், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், தேங்காய். அடுத்து முக்கியமாக சொல்லிடுறேங்க, அதாவது என்னென்னா விநாயகர் சதுர்த்தி என்று அரிசி மாவில் செய்த கொழுக்கட்டை மட்டுமே தான் நீங்கள் விநாயகருக்கு படைக்க வேண்டும். இப்போ எல்லாம் விதவிதமாக கொழுக்கட்டை செய்கிறாங்க, அதாவது ராகி மாவில் பிற மாவுகள்லாம் செய்கிறாங்க. ஆனால் விநாயகருக்கு படைக்கும் பொழுது நீங்கள் அரிசி மாவில் செய்த கொழுக்கட்டை தான் படைக்க வேண்டும். நீங்கள் தனியாக செஞ்சு வேணால் சாப்பிட்டுக்குங்க.
பூரணமும் பார்த்திங்கன்னா நீங்கள் தேங்காயும் வெல்லமும் சேர்த்த பூரணம் தான் செய்ய வேண்டும். வேறு ஏதாச்சும் நீங்கள் கலந்துக்கிறீங்கன்னா அதை நீங்கள் தனியாக வச்சு செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்குங்க. அதே மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸும் தனியாக விநாயகருக்கு நீங்கள் படைக்கலாம். அதே மாதிரி பாயசம் பார்த்திங்கன்னா பருப்பு பாயசம், சேமியா பாயசம் ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். பாயசத்திற்கு தேவையான பொருட்கள் பால், நெய், சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை, சேமியா இல்லைன்னா பாசிப்பருப்பு மற்றும் முந்திரி, ஏலக்காய், திராட்சை. அதே மாதிரி கொழுக்கட்டை எப்படி ஈஸியாக செய்யலாம், என்னென்ன வகையில் செய்யலாங்கிறத நான் என்னோடய சேனலில் சொல்ல இருக்கிறேங்க. தொடர்ந்து எங்கள் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து முக்கியமாக விநாயகர் சதுர்த்தி என்று நீங்கள் விநாயகருக்கு உணவுகளை படைப்பதுடன் மற்றவர்களுக்கும் நீங்கள் தானம் கொடுக்க வேண்டும். அதற்காக வாழை இலைகள் கொஞ்சம் நிறைய வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த பாக்கு மர தட்டு இலைகளில் செஞ்சுருப்பாங்க, அந்த நீங்கள் தட்டு கூட வாங்கி வச்சுக்கலாம். ஆனால் தயவு செய்து பேப்பர் தட்டுகளாக வாங்கி வைக்காதீங்க. இந்த பொருட்களெல்லாம் நீங்கள் ரெடியாக முன்னாடியே வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து கடைசியாக இதை நான் சொல்கிறேன், ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் நீங்கள் விநாயகருக்கு கோவிலில் சில அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அவர் ஆசீர்வாதம் பூரணமாக கிடைக்குமாம். அதுவும் உங்கள் ராசிப்படி நீங்கள் இந்த அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும். அது என்னென்னு நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிங்க. பனிரெண்டு ராசிக்காரர்கள் அவர்கள் விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகருக்கு இந்த பொருள்களை வாங்கி கொடுத்தால் நல்ல பலன் கிடைக்குமாம். முதலாவதாக மேச ராசிக்காரர்கள் மஞ்சள் பொடி வாங்கி கொடுக்க வேண்டும். ரிஷப ராசிக்காரர்கள் ஸ்நான பொடி, அதாவது குளிக்கும் பொழுது உபயோகிக்கும் பொடி, நாட்டு மருந்து கடையில் கேட்டு பாருங்க கிடைக்கும். இல்லைன்னா பூஜை பொருட்கள் விற்கிற கடையில் கேட்டு பாருங்க கிடைக்கும். அடுத்து சிம்ம ராசிக்காரர்கள் பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுக்க வேண்டும். கன்னி ராசிக்காரர்கள் நார்த்தம்பழம் மற்றும் சாத்துக்குடி வாங்கி கொடுக்க வேண்டும். துலாம் ராசிக்காரர்கள் தேன் வாங்கி கொடுக்க வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்கள் இளநீர் வாங்கி கொடுக்க வேண்டும். தனுசு ராசிக்காரர்கள் மஞ்சள் பொடி மற்றும் தேன் வாங்கி கொடுக்க வேண்டும். மகர ராசிக்காரர்கள் சந்தனம் வாங்கி கொடுக்க வேண்டும். கும்ப ராசிக்காரர்கள் பஞ்சாமிர்தம் வாங்கி கொடுக்க வேண்டும். மீன ராசிக்காரர்கள் மஞ்சள் பொடி மற்றும் இளநீர் வாங்கி கொடுக்க வேண்டும். இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களும் அவர்களுக்குரிய பொருட்களை விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகருக்கு அபிஷேகம் செய்து மனதார வழிபாடு செய்யுங்கள். அவருடைய பூரண அருள் கிடைக்கும். மேலும் விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகரை எந்த நாளில், எந்த நேரத்தில், எந்த திதிக்குள் வாங்க வேண்டுங்கிறதையும், விநாயகரை வாங்கும் பொழுது எப்படி பார்த்து வாங்க வேண்டும், எந்த சிலை வாங்கினால் அதிர்ஷ்டம் தேடி வரும், எந்த சிலைகள் வாங்கக்கூடாதுங்கிறத டீட்டெயிலாக எங்கள் சேனலில் இருக்கிற வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஓப்பன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அதோடு மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிந்து கொள்ளட்டும். இந்த சிறப்புமிக்க விநாயகர் சதுர்த்தி நாளில் நீங்கள் விநாயகரை மனதார வழிபட்டு அவரின் அருள் பெற்று நீங்கள் நலமுடன் வாழ எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த மாதிரி தினமும் ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், இறைவனுக்குரிய வேண்டுதல்கள் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும், இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடவும். நன்றி, வாழ்க வளமுடன்.